5 வருஷம் போன வந்து 10 வருஷம் அதிமுக ஆட்சி இருந்தது இல்லையா? நான் வெறும் ஆலந்தூர் இந்த பகுதி மட்டும் என்ன வேலை பார்த்தேன்னு நான் சொல்லட்டுமா? அதிமுக செய்த வேலை ஒண்ணு சொல்ல முடியுமா? சொல்லுங்க. 122 கோடியே 43 லட்சம் ரூபாய் மதிப்பில் ஆலந்தூர் மண்டலம் முழுவதும் பாதாள சாக்கடை திட்டத்தில் உள்ள பழைய காங்கிரீட் கழிவுநீர் குழாய்களை மாற்றி புது அயன் காஸ்ட் பைப்பை போட்டுருக்குறோம். இப்போ 80% வேலை முடிஞ்சிச்சு. அதுக்கு முன்னே அங்கங்கே டப்பு டப்புன்னு வந்துடும், தெரியல உங்களுக்கு, பல மலமாயிடும். அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு மாதம் ஆகும். அதுக்கு அந்த ரோட்டில் நீங்கள் போகவே முடியாது. இன்னைக்கு அந்த நிரந்தர தீர்வு ஏற்படுத்துறதுக்கு 122 கோடி 63 லட்சம் ரூபாயில இன்னைக்கு அந்த பைப்பெல்லாம் போடுற பணி 80% முடிஞ்சு போச்சு. இன்னும் 20% இருக்குது. முடிஞ்சிட்டா இது வந்து இனிமேல் இந்த பாதாள சாக்கடை பிரச்சனையே கிடையாது. பம்பிங் ஸ்டேஷன் போட்டோம் 25 கோடி ரூபாயில. நிலமங்கை நகர்லாம் அதுக்கு முன்னே தண்ணி வந்து மழை காலம் வந்துச்சுன்னு சொன்னா தண்ணி உள்ள வந்து ஒரு 10,000 குடும்பம் உள்ளவே இருக்க முடியாது இல்லையா? இன்னைக்கு அந்த பம்பிங் ஸ்டேஷன் போட்டிருக்கிறோம். இது இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் கிராமங்கள் வரை, கிராமங்கள் முதல் மாநகராட்சி வரை மக்களின் தேவைகளை உணர்ந்து மக்களின் கோரிக்கைகளை ஏற்று எல்லா திட்டங்களையும் இன்றைக்கு நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கிற ஆட்சி தான் திமுக ஆட்சி என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. ஒன்னே ஒன்று மட்டும் நான் சொல்றேன் கேட்டுங்க. ஆட்சி இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி உங்களோடு இருக்கிறவன் திமுக காரன் மட்டும்தான், வேற யாரும் உங்க கூட இருக்க மாட்டான். நாங்க இப்பதான் இருக்கிறோம் உங்க கூட. ஆட்சி இல்லைன்னு சொன்னா, ஆட்சி இருந்தா ஆட்சியுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுப்போம். ஆட்சி இல்லைன்னு சொன்னா கலைஞர் பிறந்த நாள், நம்ம தலைவர் பிறந்த நாள், உதயா பிறந்த நாள் ஒரு சேலையாவது எடுத்துட்டு வந்து அந்த பொதுமக்களுக்கு தருவர்கள் தான் திமுக தொண்டர் என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. கொரோனா வந்தது, மழை வந்தது, உங்க பின்னால யார் நின்னா? யார் நின்னா? எங்க முரளி தான் நின்னா, குணா நின்னாரு, கோல்டு நின்னாரு, நாங்க நின்னோம். வேற யாரா உள்ள வந்தானா? ஆக நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் உங்களோட குடும்ப பாச உணர்வோடு உங்களோடு இருக்கிறவன் தான் திமுக தொண்டன்.